அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது பகு எண்கள் பகா எண்களை பற்றிய கணக்கை வந்து கணித உபகரணத்தை பயன்படுத்தி இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, பகு எண்கள்னா என்ன அப்படின்னா இரண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள், இரண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகள் இருந்தால் அது பகு எண்கள். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ 4ங்கிற ஒரு நம்பரை எடுத்துக்கிறோம். 4ங்கிற நம்பருக்கு என்ன வகுத்திகள்லாம் இருக்கு அப்படின்னா 1 வகுக்கும், 2 வகுக்கும், 4 வகுக்கும். எத்தனை வகுத்திகள் இருக்கு? இப்போ 3 இருக்கு. அப்ப 4 என்பது பகு எண்கள். அப்புறம் பகா எண்கள்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். பகா எண்கள்னா ஒன்றும் அந்த எண்ணும், ஒன்றும் அந்த எண்ணும் வகுத்திகளாக இருந்தால் அது பகா எண்கள். இப்ப அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, 7ங்கிற நம்பரை எடுத்துக்கிறோம். 7ங்கிற நம்பர் என்னென்னலாம் வகுக்கும்? 1 வகுக்கும், 7 வகுக்கும். ஒன்றும் அந்த எண்ணும் ரெண்டும் வகுத்திகளாக இருந்தால் அது பகா எண்கள். அடுத்து 1ங்கிற நம்பரை எடுத்துக்கிறோம். 1 என்பது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. அவ்வளவுதான். இப்ப நம்ம இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த அட்டவணையை பயன்படுத்தி பகா எண்கள்னா என்ன, பகு எண்கள்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ பாருங்க, இந்த அட்டவணையை பாருங்க. இப்போ நான் பொருத்தி இருக்கிறது வந்து எல்லாமே பகா எண்கள். என்ன எண்கள்? பகா எண்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்கள் எல்லாருக்குமே அந்த எண்ணும் ஒன்று மட்டும்தான் வகுத்திகளாக இருக்கும். அப்போ அதுக்கு பேர் தான் என்னது? பகா எண்கள். இப்போ 2, 3, 5, 7 இந்த வரிசையில் 97 வரைக்கும் இருக்கா? இந்த நம்பர்லாம் என்ன நம்பர்? இது பகா எண்கள். அப்போ இதை தவிர மற்ற எண்கள் எல்லாம் என்ன வரும்? பகு எண்களாக இருக்கும். எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா?